ஜிஎஸ்டியில் முக்கிய சீர்திருத்தங்களை அமல்படுத்துவதற்கான ஜிஎஸ்டி கவுன்சிலின் இரண்டாம் நாள் கூட்டம் டெல்லியில் இன்று தொடங்குகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறும் ஜிஎஸ்டி கூட்டத்தில் அரசின் பரிந்துரை குறித்து பல்வேறு மாநில நிதி அமைச்சர்கள் அடங்கிய ஜிஎஸ்டி கவுன்சில் ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்க உள்ளது. இரண்டு அடுக்கு வரி மாற்றம் தவிர புகையிலை, மதுபானம் போன்ற பொருட்களுக்கு 40 விழுக்காடு வரி விதிக்கப்பட உள்ளது. மேலும் வரி வருவாய் இழப்பை ஈடுகட்ட அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என மாநில அரசுகள் வலியுறுத்தியுள்ளன. இது தொடர்பாக மாநில அரசின் அனைத்து கோரிக்கைகளும் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. இதனால் ஜிஎஸ்டி கவுன்சிலின் முடிவுகள் நாடு முழுவதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் வருகையை முன்னிட்டு திருச்சியில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. குடியரசுத் தலைவர் droupadi murmu புதன்கிழமையன்று திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள உள்ளார். இதனைத் தொடர்ந்து திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் குடியரசுத் தலைவர் சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார். இதற்காக ஸ்ரீரங்கம் அருகே கொள்ளிடம் ஆற்றங்கரையில் ஹெலிபேட் தளம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹெலிபேட் தளத்தில் இருந்து ஸ்ரீரங்கம் கோயில் வரையிலும் மத்திய பாதுகாப்பு படை அதிகாரிகள் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டனர். குடியரசுத் தலைவர் வருகையொட்டி ஸ்ரீரங்கம் முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு காரணம் கருதி புதன்கிழமை மதியம் 1 மணி வரை மட்டுமே ஸ்ரீரங்கம் கோயிலில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ட்ரோன்கள் பறக்கவும் தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது.